வணக்கம். புதுக்குறள் ராமமூர்த்தியாகிய நான் சில புதுக்குறள்களை இயற்றியுள்ளேன். அதில் ஒரு குறளை இப்பொழுது உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். அதாவது கணவன் மனைவியோட உறவுகள் எப்படி என்பதை பொறுத்து இன்ப இயல் எனும் தலைப்பில் இந்த குறளை நான் இயற்றியுள்ளேன். கணவன் மனைவி சொந்தம் எழுவல் அன்பு ஈரியில் இன்பம் எனும் ஒரு புதுக்குறள். கணவன் மனைவி சொந்தம் எழுவல் அன்பு ஈரியில் இன்பம் எனும் ஒரு புதுக்குறள். அதாவது கணவன் மனைவி சொந்தம் என்பது அன்பினால் ஏழு பிறப்பிற்கும் தொடரக்கூடிய முடிவில்லா இன்பம் போன்றது என்று இது குறளின் பொருளாகும். இது எப்படி என்று சொன்னால், அந்த கணவன் மனைவி சந்தோஷமாக அன்போடு வாழ்கின்றவர்களுக்குத்தான் இந்த குறள் வந்து சரியாக பொருத்தமானதாக அமையும். ஏன் என்று சொன்னால், அவர்கள் எப்பொழுதும் அன்போடு இருப்பார்கள். நல்ல பண்புகளோடும் ஒழுக்கத்தோடும் வாழ்கின்ற பொழுது, இது போன்ற கணவர் எனக்கு அடுத்த பிறவியிலும் வேண்டும், இது போன்ற மனைவி எனக்கு அடுத்த பிறவியிலும் வேண்டும் என்று என்று அவர்களுடைய எண்ணங்கள் வந்து அதுபோல் ஆகின்ற பொழுது ஏழு பிறப்பிகளுக்கும் அவர்கள் இது போன்ற வாழ்க்கையை வாழ்வதற்கான சூழ்நிலைகளை இறைவன் ஏற்படுத்தி கொடுக்கின்றார். அந்த எண்ணமானது அவர்களை அந்த அளவுக்கு கொண்டு செல்கின்றது. அதனால் அனைத்து தரப்பு மக்களும் இது போன்ற அன்போடு வாழ்வதற்கான நிலைகளை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். சிலர் சண்டை சச்சரவுகள் வம்பு வழக்குகள் போட்டுக் கொண்டிருப்பார்கள். அதற்கெல்லாம் என்ன காரணம் என்று சொன்னால், சில பொருந்தாத மனைவியை திரு திருமணம் செய்வார்கள், சில பொருந்தாத கணவன்களை திருமணம் செய்வார்கள். அவ்வாறு ஏமாற்றி திருமணம் செய்பவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், தினந்தோறும் அவர்களது வீட்டில் அமர்ந்து இறைவனது நாமத்தை சொல்லி மலர்களால் அர்ச்சனை செய்து வந்தீர்கள் என்று சொன்னால், அந்த போன்ற துன்பங்களிலிருந்து நீங்கள் விலகி ஒற்றுமையோடு வாழ்வதற்கான வழிகள் கிடைக்கும். காரணம், இறைவன் ஒருவர் மட்டும்தான் எல்லா துன்பங்களையும் விடுவித்து கொடுப்பதற்கான ஒரு கா காரணியாவார். வேறு யாரும் செய்து கொடுக்க முடியாது. நீங்கள் எந்த கோயிலுக்கு சென்றாலும் அதனை நாம் பூஜைகள் பரிகாரங்கள் செய்தாலும் அதனை நாம் முன்னெடுத்து செல்ல முடியாது. அதற்கு தீர்வு கிடைக்கும் என்பதை கூற முடியாது. ஆனால் நீங்கள் உங்களது வீட்டில் உங்களது விரும்பிய தெய்வத்தை அல்லது ஒரு முருகன் கடவுள் அவர்களுக்கு தினம்தோறும் நீங்கள் பூஜை செய்து உங்களது வேண்டியதை சொல்லி அர்ச்சனை செய்து வர வேண்டும். அவ்வாறு செய்துவிட்டு கோயிலுக்கு சென்று வந்தீர்கள் என்று சொன்னால் நாளடைவில் அது மாறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. காரணம், இறைவன் ஒருவரை தவிர வேறு எந்த மாற்றங்களையும் யாராலும் செய்து கொடுக்க முடியாது. ஒரு மாற்றங்கள் நீங்கள் சண்டை சட்டம் இல்லாமல் வீட்டில் அன்போடு வாழ வேண்டும் என்று சொன்னால் இந்த ஒரு வழிதான் உள்ளது. வேறு எந்த வழியில் நீங்கள் முயற்சி செய்தாலும் அத்தனையும் நல்ல முறையில் பலன் கொடுக்கும் என்பதற்கு வாய்ப்புகள் இல்லை என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.